ஹலோ மக்களே, பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ டூவில் பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ரெட் கார்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ரெண்டு பேருக்குமே வார்ன் பண்ணுறாரு. வார்ன் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப அதே தப்பு தான் நீங்கள் பண்ணுறீங்க. அது எப்படி ஒரு லேடியே நீங்கள் காலை எட்டி வச்சது உங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பேச்சு பேசுனாங்களே, நீ இப்படி ஆடு அப்படி ஆடுன்னு, இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் சந்தோஷப்படுவாங்களா? பாரு அவங்க அம்மா வந்து பெருமைப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சேதுபதி சார் கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு நீங்கள் ரெண்டு பேருமே வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டு காமிக்கிறாரு. ஆடியன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து செம்மையாக வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நான் நீங்களே நீங்களே பாருங்கள், அப்போ வந்து எவ்வளோ பேர் அந்த சீனை பார்த்துருப்பாங்க, எப்படி எத்தனை பேர் மனம் அது உடச்சல் ஆயிருக்கும். ரெட் கார்டு கொடுத்த உடனே சாண்ட்ரா வந்து தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு வந்து நீதி கிடச்சிச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதையே வேற மாரி மாறிச்சுங்க. நான் என்னன்னு சொல்கிறது, ரெட் கார்டு கொடுத்த உடனே மூணாவது ப்ரோமோ வெளியே விட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு வச்சுருந்தாங்க. என்ன ட்விஸ்ட்டுன்னு தெரியுமா? ரெட் கார்டை காமிச்சிட்டு போன உடனே ஆடு போட்டாங்களா? ஆடு போட்டு முடிஞ்ச உடனே ரெட் கார்டு காமிச்ச உடனே உடனே போயிட்டு கமருதீனுக்கும் பார்வதிக்கிட்டையும் சொல்கிறார், இது வந்து நான் மன்னிக்கிறதோட சாண்ட்ரா மன்னிச்சிட்டாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து பயங்கரமாக அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதியும் கமருதீனும் போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து கையெழுத்து கும்பிட்றாங்க. கமருதீன் போயிட்டு காலையிலே விழுந்துட்டார், என்னை மன்னிச்சிடுங்க, இது வந்து லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனும் பயங்கரமாக அழுகுறாரு, பார்வதியும் அழுகுறாங்க. சாண்ட்ரா வந்து இப்போ அவங்க ரெண்டு பேரையும் மன்னிப்பாங்களா மன்னிக்க மாட்டாங்களா, அது இன்னும் ப்ரோமோவில் வரல. இது எல்லாருமே கமெண்ட்ல சொல்லிட்டு வராங்க, இது ட்விஸ்ட்டு தான் வைப்பாங்க, ரெட் கார்டு கொடுப்பாங்க ஆனால் வெளியே அனுப்ப மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா தான் வெளியே போயிருக்காங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாண்ட்ரா மன்னிப்பாங்களா மன்னிக்க மாட்டாங்களா, உங்களோட கருத்து?